சென்னை போரூர் அருகே 9 மாத ஆண் குழந்தை மர்ம காய்ச்சல் காரணமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை போரூர் அருகே ஆலப்பாக்கம் பிரதான சாலையில் வசித்து வருபவர் அருண் பிரசாத். இவருக்கு திருமணமாகி 2 மகன்கள் உள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன் பிறந்த 9 மாதங்களே ஆன இரண்டாவது மகன் அகிலனுக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அருகே உள்ள தனியார் கிளினிக்கில் சிகிச்சை பெற்றுள்ளனர். பின்னர் காய்ச்சல் குறையாததால் மீண்டும் அருகே உள்ள தனியார் மருத்துவமனையில் உள் நோயாளியாக சேர்த்து சிகிச்சை அளித்து வந்தனர். ஆனால் அங்கு உடல்நிலை முன்னேற்றம் அடையாததால் மீண்டும் போரூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் போது குழந்தை உயிரிழந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த மதுரவாயல் காவல்துறையினர் குழந்தையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். 9 மாத குழந்தை மர்ம காய்ச்சல் காரணமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.